காங்கிரஸில் இணைந்தார் வானதி சீனிவாசன். உச்சகட்ட அதிர்ச்சியில் modi, திடீர் பரபரப்பு. அதாவது தமிழக முதலமைச்சர் mkstalin கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக சென்னை தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்தார் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜகவின் தேசிய மகளிரணி தலைவியுமான வானதி சீனிவாசன். தொகுதி சார்ந்த கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகள் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசியுள்ளார். மேலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜகவினர் கலந்து கொண்டதும் அண்ணாமலை உள்ளிட்டோர் கருணாநிதி நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தியதும் அரசியல் அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் திடீரென முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தது பெரும் சர்ச்சைக்குள்ளானது. முதல்வர் ஸ்டாலின் உடனான சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய வானதி சீனிவாசன், கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது கோவை விமான நிலைய விரிவாக்கம். கோவை விமான நிலையத்தை சர்வதேச தரத்திலான விமான நிலையமாக மாற்றுவதற்கு மாநில அரசு நிலங்களை கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. இப்போது விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையெல்லாம் மாநில அரசு கொடுத்த பிறகு விமான நிலைய விரிவாக்கத்திற்காக நிலங்கள் கொடுக்க உள்ளது என்ற தகவலை முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். இதன் மூலம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கோவை பகுதி மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறார். நல்ல முடிவை எடுத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கும் தமிழக அரசுக்கும் மனமார்ந்த நன்றி என்று வானதி சீனிவாசன் தெரிவித்தார். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க சென்ற வானதி சீனிவாசன் அங்கு தன்னுடைய நிலைமையை கூறி முதல்வர் ஸ்டாலினிடம் புலம்பியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது லண்டனிற்கு படிப்பிற்காக செல்ல இருக்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் புதிய பாஜக தலைவராக கேசவ விநாயகம் பிள்ளையை பாஜக தலைமை நியமித்துள்ளது. வானதி சீனிவாசன் தான் கட்டாயமாக அந்த பதவிக்கு வர வேண்டும். ஆனால் அவருக்கு பதிலாக கேசவ விநாயகத்தை நியமித்தது வானதி சீனிவாசனுக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தனக்கு பாஜகவில் எந்த ஒரு மதிப்பும் பதவியும் கிடைக்கவில்லை, இதனால் நான் காங்கிரஸில் இணைய இருக்கிறேன் என்று ஸ்டாலினிடம் கூறியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் இது தொடர்பாக Rahul Gandhi யை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜக மத்தியில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.